இந்த வீடியோலாம் எனக்கு அனுப்பிவிட்டியா? சேவ் பண்ண வீடியோலாம் சவுண்ட் வருதா? எனக்கு அனுப்பிவிட்டா?
சார் குளிச்சிட்டீங்களா? சார் நானும் குளிச்சுட்டேன், எங்கள் சாரும் குளிச்சிட்டாரு. அடுத்தது என்னை எங்கே கூப்பிட்டு போறீங்க? நம்ம ரெண்டு பேருமே குளிச்சிட்டோம். அடுத்தது நம்ம எங்கே போகிறோம் சார்?
எங்கேயும் போகல. நண்பர்களே, ஷூட்டிங் வந்தால் ஷூட்டிங் முடிச்சுட்டான். ரொம்ப டயர்டாக இருக்குது. ஷூட்டிங் போன டயர்டு. இன்றைக்கி கொஞ்சம் சீக்கிரமாக பேக்கப் ஆயிடுச்சு. ஏன்னா இன்றைக்கி வந்து யார் புருஷனோட பிளாஷ்பேக்கு, யார் புருஷன்ற வெப்சீரிஸோட பிளாஷ்பேக் சீன் தான் எடுத்தோம்.
வாங்க, ஏன் வாங்க, பக்கத்துல
அதனால வந்து கொஞ்சம் சீக்கிரமாகவே முடிஞ்சிருச்சு.
விடாது.
தம்பி மகேந்திரனும் நிஷாவும் தான் ஜோடியாக நடிச்சாங்க. ஸோ இவங்களோட போர்ஷன் தான் இன்றைக்கி போச்சு. அதனால் சீக்கிரமாக முடிச்சாச்சு. ஸோ அப்போ அடுத்த கட்டம் நாளைக்கு வந்து நெல்லை அண்ணாச்சி வராரு. நாளை கழிச்சு வணக்கம்டா மாப்பிள்ளை வராரு. 2 நாள் பேலன்ஸு. திங்கக்கிழமை வந்து சாதனா வராங்க. திங்கக்கிழமையோட பூசணிக்காய் உடச்சிடுவோம். அதுக்கப்புறம் எடிட்டிங், டப்பிங், மற்ற போஸ்ட் ப்ரொடக்ஷன் வேலைகள் நடக்கும். அடுத்த மாதத்துலேருந்து யார் புருஷன் வெப் சீரிஸு நம்ம ஐஸ் பிரியாணி யூடியூப் சேனல் வரும். எல்லாரும் பாருங்கள், கண்டிப்பாக ரசிப்பீங்க, உங்களுக்கு பிடிக்கும். இது வந்து ஒரு லாஜிக்கெல்லாம் கிடையாது. ஒரு ஏதோ ஒன்று எங்கள் தகுதிக்கு நாங்களே இருக்கிற நகையை காசை போட்டு இருக்கிற நகையெல்லாம் அடகு வச்சு சிம்பிளாக நாங்களே, ஆமாம், நாங்களே அதை ரெடி பண்ணி நாங்களாக பண்ணுற ஒரு லோ பட்ஜெட்டில் சிம்பிளாக பண்ணுற ஒரு வெப் காமெடி, அந்த வெப் காமெடி கலந்து ஒரு வெப் சீரிஸ், ஒரு வெப் தொடர் அப்படின்னு கூட நம்ம சொல்லிக்கலாம். அதுதான் இப்போதைக்கு. அடுத்த மாதத்துக்கு உங்களுக்கு வரும், எல்லாரும் பாருங்கள். நிஷா வந்து சிஸ்டர் வந்து நல்ல நடிகை, நல்லா நடிச்சிருக்காங்க. எல்லாருமே நல்லா நடிச்சிருக்காங்க. சிக்கந்தர் நடிச்சிருக்காரு, எல்லாருமே. அந்த மன்மதன் கோபின்னு ஒருத்தர் நடிச்சிருக்காரு, குமார் சொல்லி ஒருத்தர் நடிச்சிருக்காரு, யோகான்னு சொல்லி ஒருத்தர் அக்கா நடிச்சிருக்காங்க, பவித்ரான்னு சொல்லி, பவித்ரா நிஷா ரெண்டு பேரும் நடிச்சிருந்தாங்க. ரெண்டு பேரும் எனக்கு மனைவியாக நடிச்சிருக்காங்க. அதனால் எல்லாமே ஒரு எப்படி சொல்றதுன்னா நோ லாஜிக், எல்லாமே காமெடி, விறுவிறுப்பாக இருக்கும், ஜாலியாக இருக்கும். அந்த பேட்டர்னில் தான் பண்ணியிருக்கலாம். ஏ அதான் வேணாம்டா, ஏய் வாடா வாடா வாடா, ஏன் நீ கொந்தளிக்கிற? இங்கே வா, கொந்தளிக்காத, கொஞ்சம் அவர் சுருக்கு ஒன்றுதான், புரியுதா? அதனால இல்லை இல்லை, அது மாதிரி எல்லாரும் பாருங்க.
என்ன சார்?
உங்களுக்கு அடுத்த மாதத்துக்கு டெலிகாஸ்ட் ஆகும் பாருங்க. அது போக வந்து நான் 2-3 படம் இப்போ கமிட் ஆயிருக்கேன். ஸோ அதனால் எனக்கு படங்கள் போனனால டேட் எனக்கு அந்த இது கொடுத்துருக்கிறதுனால இந்த குறுகிய காலத்துக்குள்ளே இந்த இதை முடிக்கணும் அப்படின்றதுக்காக சீக்கிரமாக வேலை பார்த்துருக்கேன். ரொம்ப கஷ்டப்பட்டு தான் எடுத்துருக்கோம். ரொம்ப ரொம்ப எல்லாரும் கஷ்டப்பட்டுருக்கோம். ஸோ அதனால் உங்கள் சப்போர்ட் வேணும். ஐஸ் பிரியாணி யூடியூப் சேனலில் அடுத்த மாதம் டெலிகாஸ்ட் ஆகும். நீங்கள் ஐஸ் பிரியாணி யூடியூப் சேனலில் போய் பாருங்கள். நான் சாதனா, சூர்யா எல்லாருமே நடிச்ச வீடியோ எல்லாமே நடிச்சிருக்கா, எல்லாரும் நடித்த வீடியோ ஐஸ் பிரியாணியில் இருக்கும்.
சிக்கா சிக்கா மாமா கிச்சு கார்த்தி.
அந்த சேனலில் தான் இப்போ நாங்கள் எடுத்திருக்கோம்.
ம் ம்
அதனால அடுத்த மாதம் டெலிகாஸ்ட் எல்லாரும் பாருங்கள். ஓகே தானே?
ஓகே சார், எங்கே நம்ம குளிச்சிட்டோம்? எங்கே சார் போகிறோம்? குளிச்சுட்டு ரெடியாக சொன்னீங்க, குளிச்சுட்டு ரெடியாகிடுச்சு. நான் ரெடியாக இருக்கேன்.
ஒன்று தெரிஞ்சுங்க, இருக்கு.
அப்புறம் சாதனாக்கா வந்து திங்கக்கிழமை ஷூட்டிங் வராங்க. சாதனாக்கா தனியாக வச்சு எடுக்க போகிறாங்க சார் ஷூட்டிங்கு. வச்சு எடுத்து அவங்களே பூசணிக்காய் உடச்சிட்டு போயிடுவாங்க.
அதாவது என்னன்னா, அதாவது நிஷா வந்து ரொம்ப ஜாலியான டைப்பு, நீங்கள் தப்பாக எடுத்துக்காதீங்க.
திருச்சி சாதனா, நம்ம திருச்சி சாதனா அக்கா. சரி, என்னோட அக்கா. ஓகே.
அவங்க வந்து வீடியோ பார்க்கணும், வியூவர்ஸ் போகணும், ரசிகர்கள் வரணும் அப்படின்றக்காக அவங்களாம் ஏதாவது புதுசு புதுசாக யோசிச்சு ஏதாவது ஒன்று பேசிக்கிறாங்க.
அப்படிலாம் இல்ல. நீங்க உங்க சார் சொல்றத நம்பாதீங்க.
இது வந்து இது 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 வந்து இல்லை இல்லை, இது வந்து அவங்க மனநோயா இல்லை மனக்குழப்பமா ஏன்னா எனக்கு தெரியல.
மக்கள் பூரா உண்மையை தான் எடுத்து போடுறாங்க, பொய் எடுத்து போடல. இப்படிலாம் பேசுறேன் கடுப்பாயிடுவாரு சார் நானு.
நம்ம ஒன்று பேசும்போது அவங்களா ஒரு டபுள் மீனிங் ஒரு வார்த்தையை உள்ள விடுறாங்க. ஸோ அது எல்லாமே வந்து அவங்க வந்து என்னன்னா ஒரு ஜாலியாக இருக்காங்க, பிரச்சனை இல்லை.
ஐயோ ஃப்ரெண்ட்ஸ் பாருங்க,
ஒரு வியூவர்ஸ்க்காகவும் மக்களை வந்து ஈர்க்கிறதுக்காகவும் ஒரு புதுமையாக ஏதாவது பண்ணுவோம் அப்படின்றதுக்காக வந்து உரசுறது, டபுள் மீனிங்காக பேசுறது. இப்போ பார்த்தீங்களா, இப்போ தான் குளித்தோம் அப்படின்றாங்க. அதெல்லாம் வந்து
இப்பதான் நீங்களும் குளிச்சீங்க. நான் குளிக்கிற மாதிரி உங்களை கேட்டேன்.
ஆமாம்.
நான் குளிச்சுட்டு வந்தேன் நீங்க குளிச்சுட்டு வந்தீங்க. அப்புறம் நான் போய் குளிச்சேன்.
இப்போ வந்துச்சா உண்மை?
குளிச்சுட்டு ரெடியாக உட்காந்தேன்.
இப்போ வந்துச்சா? முதல்ல என்ன சொன்னாங்க, நம்மளாம் குளிச்சுட்டு வந்துட்டோம் அப்படின்னு சேர்த்து சொன்னாங்க. இப்போ என்ன சொன்னாங்க, இது குளிச்சுட்டு வந்ததுக்கப்புறம் நான் குளிச்சுட்டு வந்துட்டாங்களே. ஸோ இதுதான் இவங்க ஏதாவது கண்டென்ட்டுக்காக ஏதாவது ஒன்று உருவாக்கி ஏதாவது ஒன்று பேசுகிறதுனால நீ எப்பவுமே தவறாக நினைக்க வேணாம் எப்பவுமே.
சார் அப்படிலாம் கிடையாது சார். மக்களுக்கு எல்லாம் நான் உண்மையை தான் சார் பேசுறேன், பொய் பேசல இல்லை சார். என்ன சார் இப்படி பண்றீங்க?
அதனால இவங்க வந்து கண்டென்ட்டுக்காக என்ன
இப்ப.